வேட்பாளர் தெரிவிக்கல்ல இருபது இடம் பெண்களுக்கு இருபது ஆண்களுக்கு வேட்பாளர் தனியா கூட்டம் போட்ட கொஞ்சம் அமையா அதுக்கு இதுல தம்பி நமக்கு இதுவே போதுமானது ரெண்டாவது ஒரு நகர்புள்ள இருக்கு இப்போ இப்படி எடுத்துக்கங்க அண்ணன் வந்து மதுரையில இருந்தோ சிவகங்கையில இருந்தோ அல்லது கோவையில இருந்தோ ராம்நாடுல இருந்தோ வரேன்னா நான் இங்க இறங்குனன்னா இங்க இருந்து ஒரு இரநூறுவா தானி கொடுத்தா போதும் ஒரு ஆனா நாற்பது கிலோமீட்டர் தங்கினா அங்கிருந்து இங்க வர ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு மூணு பேர் இருந்து பிடிச்சி தீப்பி வர வேண்டியது அது தேவையில்லாத சிரமங்கள் தானே அப்ப இங்கே கடை வித்து பல ஆண்டுகளா இங்க சிறு வணிகம் பண்ணி வேண்ட அவங்க இப்ப எங்க போவாங்க இப்ப யாருமே இந்த வசதி குறைவன்ட்டு மக்கள் வீதிக்கு இல்லை போராட தொடங்க தேவையற்றது ஆட்சியாளர்கள் வந்து அதுல நிறைய வசதி இருக்கிறாங்க மக்கள் அமைதி உருவது அது அவங்க யாரு கவனிக்க போறாங்கன்னா அது இல்லைதான் நம்ம சொல்றோம் இருக்கிறதே நிறைவானது அதை போய் தேவையில்லாத அது தேவைப்படும் போது உருவாக்கிக்கலாம் இப்ப எட்டு வழிச்சாலைக்கு நிலம் கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்க

வேட்பாளர் தேர்வை அங்கெங்கே செஞ்சிருக்கோம் மொத்தமா தேர்தல் அறிவித்த பிறகு ஒரு திருச்சியில அல்லது சென்னையில மையப்பகுதியில வச்சு மொத்த வேட்பாளரையும் மேடையில் வச்சாரு அதெல்லாம் பேசாதீங்க ஆயிரத்தி நிறையாக்கரையும் கொடுத்தது என் மக்கள் தான் நீங்க உடனே அதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அண்ணா மேம்பாலம் கட்டும் போது கருணாநிதி அவர்களை எல்லாம் எதிர்த்தார்கள் என்று பாராட்டுகிறார்கள் அவரை திரும்ப திறக்கும் போது எதிர்த்தார்கள் இன்று பாராட்டுகிறார்களா எதிர்க்கிறார்களா சும்மா கட்டும் போது என்ன நீங்க ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் எப்படி வந்துச்சு மக்கள்கிட்ட மக்கள் கொடுக்காம வந்துச்சு நாலு வழிச்சாலைக்கு இடம் வந்துச்சு தேவைன்னா தம்பி சரி நாம ஒண்ணு கேட்போம் இப்படி கேப்போம் நீ நம்ம ஒரு பொது மனிதனா ரெண்டு பேரும் பேசிப்போம் இந்த மீனம்பாக்கம் வானூர்தி நிலையத்துல என்ன பிரச்சனை உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தியே இறங்கி ஏறிடுச்சு பறந்துருச்சு இறங்கி பறந்துருச்சு ஒரு ஓடுதலம் தான் இயங்குது இன்னொரு ஓடுதலம் சீரமைக்காம இருக்கு அதை சீரமைச்சாலே போதுமானது நமக்கு பறக்க வானூர்தி இருக்கா இண்டிகோ தவிர ஒரே வண்டி வண்டிகள் அவர் சொல்றதான் கட்டணும் அவர் எடுக்கிறதா நேரம் அவர் பறக்க நேரத்துக்கு தான் நீங்க போனோம் அதே இல்லைன்னா இல்ல அவ்வளோதான் நீங்க அவசர பயணம்னா ஒரு சரியான நேரத்துக்கு போனோம்னா வாய்ப்பு அப்புறம் ஐயாயிரம் ஒரு வண்டி பிறக்க ஐயாயிரம் ஏக்கரா சொந்தமா ஒரு விண்ணூர்தி கூட இல்லாத நாட்டுக்கு ஐயாயிரம் ஏற்கனவே ஏர்போர்ட் எதுக்கு தம்பி எல்லாம் என்ன தம்பி வேலை புரியல இது இது ஒரு தொடக்க நிலை தான் இவங்க உலக வர்த்தக அமைப்பு உணவு மானியத்தை தூண்டினுது அதனால முதலாளிகளுடைய வியாபாரம் நீ இலவசமாக கொடுக்கறதுனால எங்கள் வியாபாரம் படுத்துக்கிறதுன்னு இது எங்கள் வியாபாரத்தில் இழப்பு ஏற்படுது அதனால அந்த மானியத்தெல்லாம் நிறுத்துங்க இப்போ ஒவ்வொன்றா மண்ணணியை நிறுத்தி நீங்க சொன்ன மாதிரி பாமாயில் நிறுத்தி பருப்பை நிறுத்தி சர்க்கரையை நிறுத்தி ஒன்று ஒன்றா நிறுத்தி மொத்தமாக முடிவாங்க முதல்ல ரேஷன் கார்டில் பொருட்கள் இல்லைன்னு வரும் ஒரு நாள் காலையில் இங்கே ரேஷன் கடையே இல்லைன்னு வரும்

வேணாம் வைக்கலாமா வேணாமான்னு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தீங்க எப்படி எடுத்தீங்க யாரையாவது பேச விட்டீங்கள உங்க கட்சியின் கருத்தை எழுத்தவங்களாம் கேவலமா திட்டி வெளியே தினீங்க என்னையும் அதே மாதிரி கூச்சல் போட நினைச்சீங்க உங்களுக்கு நடக்கல நீங்க அடிக்கடி நீ பணங்காட்டு நரி இது சலசலப்புக்கு அந்த நீ பணங்காட்டு நரி பணங்காடே நான் தான் அங்கதான் சொன்னேன் நீ பணங்காட்டு நரின்னா நான் வன்னிக்காட்டு புலின்னு சும்மா இதேதான் கருத்து கேட்பு எந்த இடத்துல நீங்க ஜனநாயக முறையில் நடந்திருக்கு மக்களின் விருப்பம் இல்ல அதாவது ஒரு திட்டத்தை பரந்தூர் விமான நிலைய அந்த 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 ஐயாயிரம் ஏக்கர்ல நிலப்பரப்பில் வாழ்கிற என் மக்கள் வீதியில் போராடுறது மக்களின் கருத்து மதிப்பளிச்சிருக்கீங்களா உலை வேணாம்னு ரெண்டு வருஷம் போராடுறது என் மக்களின் கருத்து மதிப்பளிச்சிருக்கீங்களா எட்டு வழிச்சாலை வேணா என் நிலத்தை பறிக்காத என் விளைநிலங்களை நிலங்கள் என்ற குடு மக்களின் கருத்து மதிப்பளிச்சிருக்கீங்களா சிப்கார்டுக்கு தொழிற்சாலை தொழிற்சாலைங்கிற பேரில் என் விளைநிலத்தை கையகப்படுத்தாதே அப்படின்னு மக்கள் போராடினாங்க திருவண்ணாமலையில் அந்த கருத்துக்கு மதிப்பு கருத்து தானே அது கருத்தை முன் தானே வீதிக்கு வந்து போராடினாங்க அந்த கருத்துக்கு மதிப்பிடிச்சிருக்கீங்களா போராடின குண்டாஸ் போட்டீங்க அடக்குமுறை ஒடுக்குமுறையை ஏவி விட்டீங்க ஸ்டெர்லைட்டை மூடும் என் மக்களின் கருத்து பெரும் எண்ணிக்கையில பேரணியா வந்து மனு கொடுக்க வந்த இடத்துல துப்பாக்கி நடத்தி கலைச்சு விட்டீங்க மக்களின் கருத்துக்கு என்னைக்கு மதிப்பிடிச்சிருக்கீங்க

ஆயிரம் ஐநூறு கொடுத்துறதே தீர்வுனா தம்பி இந்த மாதிரி ஆட்சி முறையை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு கச்சரிந்தவரா உலக நாடுகளில் இருக்கிற நிர்வாக முறைகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்க இது எப்படி ஒன்பது லட்சம் கோடி கடன் இந்த புத்தாண்டு பிறந்தல முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் இந்த கடனை என்னைய அடமான வச்சு கடன் வாங்கி எனக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து இப்படியே காலத்தை எத்தனாலே கடத்திட்டு ஒரு இனம் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் பண்டிகையை கொண்டாட முடியுங்கிற நிலையில எத்தனை ஆண்டுக்கு இப்படி வச்சுக்கிட்டே சொல்லுங்க எத்தனை ஆண்டுக்கு எத்தனை ஆண்டு கொண்டு வந்து இந்த தொகையை உயர்த்துவீங்க இந்த தொகை தேவைப்படாத அளவுக்கு வாழ்க்கை தரத்தை வருவாய் பெருக்கத்தை உயர்த்துவீங்க அதான நிரந்தர தீர்வு தங்கச்சி தங்கச்சி உத்தரப்பிரதேசத்துல ஒரு த பாயில ஒரு அம்மா தரையில படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சும்மா ஒரு போர்வே பெட்ஷீட் ஒரு நோயாளி அம்மா கையில கையில் குளுக்கோஸ் பாட்டில் வச்சிருக்காங்க இந்த கை இந்த கைக்கு மாத்திக்கிறான் இந்த கை வளைச்சிருந்து இந்த கைக்கு மாத்திக்கிறான் இது அங்க இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு மேம்பாடு இங்க காஞ்சிபுரத்துல ஒரு அம்மா ரொம்ப நேரம் கையில பிடிச்சிருக்கிறாங்க இந்த கையில பிடிக்கிறாங்க வளிச்சிருது அப்ப குப்பையை தொடைக்கிற தொடைப்பான் இருக்குல்ல அந்த குச்சியை உண்டி அதுல கட்டி இதெல்லாம் வளர்ச்சியில வருது டெவலப்ல வருது அது குஜராத் மாடல் இது திராவிட மாடல் தசாலி மாடல் அழைப்பாங்க அழைப்பாங்க தானே முடிவைதான் அண்ணன் சொன்ன நான் தனிச்சுதான் போட்டிடுவேன் தனிச்சே தான் போட்டிடுவேன் தான் போட்டிடுவேன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறது யாராவது நண்பர்கள் போயிட்டு போனாலும் தருவாங்க தம்பி ராமருங்கிறவரு ஒரு வழிபாட்டுக்குரிய இறை என்பதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி அவர்தான் அந்த இந்த கட்சியின் தலைவர் பிள்ளையார் பொதுச் செயலாளர் இதுதான் பாரதிய ஜனதா இதுல ஜே ஜேபி நட்டா தலைவர் இவர் பொதுச்செயலாம் நீ கருதாத ராமருங்கிறவர் இறைவன் அல்ல கடவுள் அல்ல கட்சியின் தலைவர் பிள்ளையார் வந்து அவங்களுக்கு பொதுச் செயலர் சொல்ல சொல்லு ஆமாவா இல்லையா பாக்குறாங்க பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்துல உறுப்பினர்களே பாக்குறாங்க பாவ மக்கள் பார்த்து இல்லையா கர்நாடகால பாத்தாங்கல்ல ஆனா சட்டசபை இல்ல

விஜயகாந்த்ங்கிறவர் ஒரு நடிகர் மட்டும் இல்லாத போராடி ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி குறுகிய காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ஐந்து ஆண்டுகள் பணி செய்தார் அதுக்கு கொடுக்குற ம கொடுக்க வேண்டிய மரியாதை தானே அதுக்கு இல்ல இல்ல அதை அப்படி பாக்குறது மிகப்பெரிய சங்கராச்சாரியா இருக்கலாம் மோடி வந்து ராமரை தோடுற அந்த அந்த இடத்துக்கு நாங்க வர மாட்டோம்னு சொல்கிறோம் இதை இந்த ஜனனா சனாதன தர்மத்தை போற்றுகிற சனாதன தர்மம் அப்படிங்கிற பெருமத்தை தான் அது விளக்கணும் மோடி வந்தால் நாங்க வர மாட்டோம்னு ஏன்னு சொல்றாங்க அது என்ன தர்மம்ங்கிற கேள்வி கொண்டு அது மதம் சார் கணிஜி அது மதம் சார் இந்த படம் இல்லை அந்த படத்தை பார்த்தேன் நல்ல படம் நல்ல படம் தான் எந்த கருத்தையுமே நீங்க ஏற்க மாட்டீங்க அப்படின்னா புதிய ஒரு கருத்து பிரசவமே ஆகாது யாரு எனக்கு தெரிந்த எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நெருக்கமான என்னுடைய உறவுகள் நண்பர்கள் அசைவம் சாப்பிடுவாங்க சிலர் சாப்பிடுவாங்க சிலர் சாப்பிட மாட்டாங்க முட்டை சாப்பிடுவாங்க சிலர் மீன் சாப்பிடுவாங்க கடல் உணவு மட்டும் எங்களுக்கு கிடையாது மாங்க சாப்பிடுவாங்க சிலர் கடல் உணவு சாப்பிடுவாங்க மேற்கு வங்கத்தில எல்லாம் வந்து கடல் புஷ்பம்னு சாப்பிடுறாங்க மீன் சாப்பிடுறாங்க உணவு வந்து காலம் தான் தீர்மானிக்கணும் தங்கச்சி இங்க எதுவுமே கிடைக்காதுன்னா தின் சாப்பிட்டுதான் ஆகணும் வாழணும்ல அது ஒரு கருத்தை சொல்லுது அது ஐயா இறை என்று சொன்ன மாதிரி ஏற்கனவே இருக்க கோட்பாடு ஒரு பின்பற்றக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் அதை எதுக்கும் போது ஏற்பார்கள் எதிர்ப்பார்கள் விமர்சிப்பார்கள் ஆதரிப்பார்கள் இதுக்கெல்லாம் பயந்தா புதிதான ஒன்றை விதைக்கவே முடியாது அப்படி பயந்தவன் சமூகத்தில் எந்த மாறுதலையும் ஏற்படுத்தியிருக்க முடியாது இதுக்கு முன்னாடி இருந்த கோட்பாடுகளை உடைத்து மார்ச்ல இருந்து டெல்லியில இருந்து எல்லாரும் நீங்க புத்தன் பூலே அம்பேத்கர் சாக்ரட்டிஸ் பிளாட்டோ பாரிஸ்டாட்டில் எல்லாம் இப்படி தகர்த்து கொண்டு வந்தவங்க தான் அந்த கதையெல்லாம் யாரையும் எளிபடுத்தி சொல்லல படம் நீங்க பாருங்க இருக்கிற நாடாளுமன்றத்துல என்ன பிரச்சனை நான் நீங்க ஐநூத்தி நாப்பத்தி மூணு நியமன உறுப்பினர்கள் ரெண்டு ஐநூத்தி நாப்பத்தி நாலு நூத்தி ஐம்பது கோடி வந்துருச்சு நூத்தி முப்பது தாண்டி போகுது இன்னும் அதே உறுப்பினர்கள் தான் அப்ப என்ன பிரதிநிதித்துவம் இருக்குது அப்ப ஆறு பாராளுமன்றத்துக்கு ஒரு ச ஓ ஒரு பாரா ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றத்தை மாத்து மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் கொண்டு வந்தா இந்த இந்த உறுப்பி பிரதிநிதித்துவம் ரட்டிப்பாங்க அப்படிங்கும்போது ஒடுக்கப்பட்டு அரசியல் அதிகாரம் நிராகரிக்கப்பட்டு கிடக்கிற குடிகளுக்கு முன்னுரிமை வரும் நான் விவசாயி ஏம்பிரச்சனை நீயும் பேசல நான் மீனவன் ஏம்பிரச்சனையும் பேசல இப்ப என்னைய தெரிஞ்சுக்கிட்டா நானே பேசிடுவேன் அதை செய்யாம கட்டடத்தை பெருசா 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 கட்டிட்டு என்ன பண்ண என்ன பயன் இருக்கு செங்கலும் சிமெண்ட் எனக்கா பேச பேசுமா தம்பி சொல்லுங்க தம்பி இருக்கிற பாராளுமன்றத்தில் இடையூறு அந்த கட்டடத்துல இடையூறு இந்தியான்னு பேரை மாத்திட்டு பாரத் வச்சா வளர்ந்துருமா இந்த பாராளுமன்ற கட்டடத்துல இருந்து வேற பாராளுமன்ற கட்டடத்துக்கு போயிட்டா ஜனநாயகம் வந்துருமா எதையும் விவாதித்து முடிவெடுப்பீங்களா அங்க போயிட்டா கால் நூற்றாண்டுல ஏதாவது ஒரு சட்டம் பொது விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கா தம்பி சிஐஏ என்ஆர்சி பண மதிப்பிழப்பு மீட்டு ஜிஎஸ்டி சொல்லுங்க தம்பி எல்லாம் தாழ்ந்து அதுக்கு எதுக்கு கட்டடம் கட்ட பஞ்சாயத்தை மேலே